ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு இருக்கிறோம். திண்டுக்கல் திண்டுக்கலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னும் திண்டுக்கல் வரல, நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். நான் ஈவினிங் எல்லாம் போயிருக்கோம்னு நினைக்கிறேன். பாருங்க, என் ஹஸ்பண்ட் தான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹாய் சொல்லுங்க. இப்போ மணி வந்து எட்டே கால் ஆயிடுச்சு. இப்போ மார்னிங் வந்து டிஃபன் வந்து சாப்பிட்டு மதியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் நாங்கள் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நேரம் ஹரி எடுத்துட்டு வந்துட்டோம். புளி சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம். அது மதியானத்துக்கு சாப்பிட்டு இப்போ கடையில் ஏதாச்சும் டிஃபன் சாப்பிட்டு போகலான் இருக்கிறோம். இருங்க, நான் கிளைமேட் வந்து சூப்பரா இருக்குது, அது காட்டுறதுக்காக தான் நான் இப்போ இது பண்றேன், வீடியோ எடுக்கிறேன், இதை காட்டுறேன்.
கடைக்கண் பாரையா.
இரு இரு
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே. இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே, சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க
பாருங்க, மழையெல்லாம் பாருங்க எவ்வளவு மேகமூட்டமா இருக்குதுன்ட்டு
தைப்பூச தேவி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜில்லுன்னு காத்தடிக்குது, மழை வர கிளைமேட்டுங்களா இப்ப நாங்க போயிட்டு இருக்கிறது.
வேலா மணியோசை கூற மணியோசை கூற அழகாக தேரோட்டம் கண்டே,
ஓகே, ஏதாச்சும் ஹோட்டல் இருக்குமான்னு நாங்க பாத்துக்கிட்டே வருகிறோம், ஒண்ணுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தேரோட்டம்
அவ்வளவுதான், ஹோட்டல் பக்கமா வந்தாச்சு. சரவண பவன் இருக்குது.
எங்க பேக்கரி? தென்பழனி தேடி
சரி, நாங்க சாப்பிட்டு வந்து விலாக கண்டினியூ பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பூசி நான் ஓடோடி வந்தேன்.
நாங்க சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இனிமே போய் சாப்பிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டு தான் நெக்ஸ்ட் வந்துட்டு விலாகை கண்டினியூ பண்ணணும். மணி வந்து எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் சாப் பசிக்குது வேற. சாப்பிட்டு தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு மதியானத்துக்கு வந்து நான் புளி சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். நைட்டே செஞ்சு வச்சிட்டேன் பத்து மணிக்கெல்லாம். அப்புறம் இப்போ எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி இப்போ கிளம்பிட்டோம். பாருங்க பையனை எப்படி தர தரேன்னு சொல்றாங்க. சொல்லு சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு நான் vlog continue பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ புகை மூட்டமா இருக்குதுன்ட்டு. இன்னும் பனியே போகல. மணி ஒன்பது மணி ஆக போகுது. இருந்தாலுமே இங்கெல்லாம் பனியே போகல. பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா ஜில்லுன்னு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட்டு. பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. எல்லாம் கடையெல்லாம் ஹோட்டல் எல்லாம் சாத்தி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் நின்று நின்று பாக்குறோம். எல்லா ஹோட்டலும் சாத்தி தான் இருக்கிறாங்க, இன்னும் திறக்கல, ஏன்னு தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து திராட்சை தோட்டம். எல்லாம் திராட்சை தோட்டம். இதை சுத்தியுமே எல்லாம் திராட்சை தோட்டமா தான் இருக்குது. இதா பாருங்க, எல்லாம் திராட்சை தோட்டம் கொடி கொடியா இருக்குது பாருங்க. இங்க இருந்தா நமக்கு திராட்சை எல்லாம் கொண்டு வருவாங்க போல இருக்கு. இவ்வளவு திராட்சை செடியா இருக்குது, எல்லாம் கொடி கொடியா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இனிமேதான் வந்து திராட்சை கொடி நடுவாங்க போல இருக்கு. பாருங்க, இது என்ன சின்னதா வந்திருக்குது செடிங்கெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஹோட்டலுக்கு வந்துட்டோம், சாப்பிட போறோம். பாருங்க, சொல்லிட்டோம், இனிமே சாப்பிட போறோம். அவங்க அப்பாவும் சாப்பிடறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் சாப்பிட. சாப்பிட்டு முடிச்சாச்சு.
போலாமா?
நெல்லை லக்ஷ்மி பவனுங்கிற ஹோட்டலுக்கு தான் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
போலாமா? ஆ? போலாமா?
போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், அங்கே ஃபோனெல்லாம் அலோடு இல்லைங்களாம். அதனால வந்துட்டு சும்மா பீச்சில் கடலில் மட்டும் குளிச்சுட்டு ஃபோனை வந்து லாக்கரில் வச்சிட சொல்லிடுறாங்க எல்லாத்தையும். இங்கே லாக்கரில் தான் வச்சுட்டு இப்போ போயிட்டு இருக்கிறோம். மழை வர மாதிரியே தான் இங்கேயும் இருக்குது கிளைமேட்ஸ் எல்லாம்.
இருங்க காட்டுறேன். ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இங்க வந்திருக்கிறோம். ரொம்ப ஜாலியாவும் இருக்குது. இங்க வந்து நிறைய பனைமரம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பனம் கருப்பட்டி கருப்பட்டி இதே தான் இங்கெல்லாம் விக்கிறாங்க. பாருங்க, ரெண்டு சைடும் எல்லாம் நல்லா தண்ணி எல்லாமே இருக்குது. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. அன்னதானமும் நாங்க அங்கேயே சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில கோயிலே அன்னதானம் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு சாப்பாடு. எல்லாம் வாழை மரம் தான். பாருங்க, எல்லாம் தாமரைங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே தாமரை. உங்களுக்கு வீடியோல சரியா தெரியாது. ஃபுல்லாவே அந்த சைடு ஃபுல்லாவே தாமரை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா யாருமே பிக்க மாட்டேங்கிறாங்க தாமரையான தாமரை. நல்லா சிவப்பு கலர்ல தாமரை இருக்குது, ரோஸ் கலர்ல. யாரும் பிக்கல. இப்ப நான் காட்டுற இடம் எல்லாமே தாமரை செடி தான் உள்ளார. பாருங்க, இதுதான் அந்த தாமரை குளம் இருக்கிறது.
சுவாரஸ்யமான தலைப்புகளுடன்
இது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க கமெண்ட்ல, இது என்ன இடம்னு சொல்லுங்க. எனக்கு தெரியல இது என்ன குளம்ன்ட்டு. பட் ஆனா இதுலதான் நிறைய தாமரை செடியா இருக்குது. ஃபுல்லா பழக்கடை எல்லாமே நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தாமிரபரணி ஆறு.
சோலையில ஒரு தெரு நடக்குமே சண்முகா,
பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. தாமிரபரணி ஆறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தாமிரபரணி படத்துல வர மாதிரி இந்த இதுலதான் அந்த தூத்துக்குடி உப்பெல்லாம் இருக்கும்.
சண்முகா,
பாருங்க
பழமுதிர் சோலையில தெரு நடக்குமே சண்முகா,
இவ்வளவு பெருசுக்கு இருக்குதுன்ட்டு. எல்லாம் டூரிஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து வந்து இங்க குளிச்சுட்டு
சண்முகா,
பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நேத்தெல்லாம் ஃபுல் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மழை பெஞ்சது, பயங்கர இடி வேற.
வள்ளத்தில சண்முகாவோ தெருமதற்கு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இங்கெல்லாம் பனை மரம் தான், சுத்தி சுத்தி பனை மரம் தான்.
ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எங்க பார்த்தாலும் பனை மரமா தான் இருக்குது இங்க. பாருங்க, ரோடெல்லாம் பனை மரம் தான், எல்லாமே பனை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் உப்பு பண்ற இடம். இதுல இருந்தா உப்பெல்லாம் எடுப்பாங்க. சரியா உங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அதுல வெள்ளையா இருக்கும் பாருங்க. ரெண்டு சைடுமே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு உப்பு இருக்கிற இடம் தான், ரெண்டு சைடுமே ரோட்டுக்கு இந்த சைடு அந்த சைடு உப்பு இருக்கிற இடம் தான். பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நல்லா வெள்ளையா இருக்கு. லாரி எல்லாம் வந்து உப்பு எடுக்கிறதுக்கு தான் இருக்குது. அது ஃபுல்லாவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு ஃபுல்லாவே எல்லாமே உப்பு பண்ற இடம் தான். பாருங்க, அது வெள்ளை வெள்ளையா குமிச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க, அது எல்லாமே உப்பு தான். பாருங்க, அது எல்லாமே உப்பு தான். இப்ப தெரியும் உங்களுக்கு, இது எல்லாமே உப்பு தான். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க திண்டுக்கல் வந்துட்டோம். பாருங்க எவ்வளவு கிரீனிஷா இருக்குதுன்ட்டு. ஒரே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ன வரைக்கும் எல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்தது, வீடியோவே சரியா எடுக்க முடியல. பாருங்க.